திமுக கூட்டணியில் உள்ள கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் வேட்பாளர் Suriyamurthy யின் வீடியோ ஒன்று தற்போது வைரலாகி வருகிறது. சாதி மறுப்பு திருமணம் செய்வோரை தாயின் கருவிலேயே அழிப்போம் என அவர் பேசுவது கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோ குறித்து முழுமையாக பார்க்கலாம். திமுகவுடன் கூட்டணி அமைத்துள்ள கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல் தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த தொகுதிக்கு Suriyamurthy யை வேட்பாளராக அக்கட்சி அறிவித்துள்ளது. 10 ஆண்டுகள் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் தலைமை நிலைய செயலாளராகவும் 7 ஆண்டுகள் மாநில இளைஞரணி செயலாளராகவும் இருந்துள்ளார் Suriyamurthy. இவர் 2001 மற்றும் 2016ஆம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலில் மொடக்குறிச்சி தொகுதியிலும் 2006ஆம் ஆண்டு வெள்ளக்கோவில் தொகுதியிலும் போட்டியிட்டு தோல்வியடைந்துள்ளார். இந்த சூழலில் இவருக்கு வரும் மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணியில் நாமக்கல் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கிடைத்துள்ளது. இப்படியான சூழலில் இவர் பல்வேறு மேடைகளில் சாதி மறுப்பு திருமணம் குறித்து மோசமாக பேசியுள்ளார். எங்கள் சமுதாய பெண்கள் மீது கை வைத்தால் கருவிலே வேரறுப்போம் என வன்முறையை தூண்டும் வகையில் இவர் பேசும் பழைய வீடியோ தற்போது ட்விட்டரில் அதிகம் பகிரப்பட்டு வருகிறது.
10 பேர்த்துக்கு படியளக்கிற சமுதாயம், நீ 10 ஊடு பிச்சை எடுக்கிற நாய், நீ அந்த அளவுக்கு பேசுனா, நான் 10 ஊடு படி அளக்கிறவன், 10 தலைமுறைக்கு சொத்து இருக்கிற நானு எவ்வளவு தில்லு இருக்கு. இனிமேலு கவண்டச்சிய கவுண்டர் சமுதாயத்தை நீ நினைச்சினா தாழ்த்தப்பட்ட சாதி உயர் ஜாதி ஆகணும்னா சம்பாதிக்கணும், கஷ்டப்படணும். நீ கவண்டச்சி கல்யாணம் பண்ணா உயர் ஜாதியால தவறான பிரச்சாரம் பண்ணி உன்னுடைய இளைஞர்களை வழி நடத்தினா அவனுடைய தாயினுடைய கருவிலே வளரும் போது தாயோடு கருவறுப்போம். கொங்கு நாடு முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞர் படை இங்கே திட்டமிட்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய சமுதாயத்தினுடைய பெண்களை கை வைத்தால் அங்கே கருவிலே வேறறுப்போம். திட்டமிட்டிருக்கின்றோம். நம்ம ஜாதிய பொண்ண வேற எவனாவது கூட்டிட்டு போனா அவனை புடிச்சு கொண்டு வந்து நம்ம பொண்களுக்கு அறிவுரை சொல்லுவ. பேசாம வந்துட்டா அவனும் பொழைச்ச நீயும் பொழைச்ச, இல்லை என்றால் இருவரையும் கொலை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். காஞ்சி கோயிலே ஒரு சம்பவம். நமது மாப்பிள்ளை செந்தில் ஏற்கனவே 5-6 வருடங்களுக்கு முன்பு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து என்கிட்ட சொல்லி இந்த பகுதியினுடைய ஒரு பெண்ணை அங்கே அனுப்பி வைத்து தம்பி சிவகுமார் வீட்டுல 2 நாள் இரவு பகல் எல்லாம் வச்சிருந்தோம். வேண்டாம், வேற சாதி கூட போக வேண்டாம், நாளைக்கு உனக்கு யாரு வந்து குழந்தை பிறந்தா கூட இருப்பாங்க, அம்மா அப்பா இருப்பாங்கன்னு நம்மளுடைய தம்பி சம்சார வெடி வெடி கதை சொல்லி ராமாயணத்துல கதை கேட்ட மாதிரி காலையில எந்திரிச்சு திருப்பி கேட்டா நான் 20,000 ரூபாய் சம்பளம் வாங்குறேன், அவ வேற சாதியா இருந்தாலும் மாதிரி அவ 20,000 ரூபாய் சம்பளம், ஆள் போட்டு குழந்தைய வளர்த்திக்கணும், வேற வழியே எனக்கு தெரியவில்லை.
திருப்பி அந்த பெண்ணை கூப்பிட்டு, நீ காதலித்ததால் அவன் உயிரோடு இருக்க வேண்டும் என்றால் அவனை மறந்துவிடு, இல்லை என்றால் அவனை பள்ளிவளையம் பாலத்திலே அறுத்து வீசி விடுவேன் என்று சொன்னேன். அதோடு அந்த காதல் முறிந்தது.
இந்த வீடியோவை அடுத்து ட்விட்டரில் பலரும் தங்கள் எதிர்ப்பை பதிவிட்டு வருகின்றனர். அறப்போர் இயக்கத்தின் பக்கத்திலும் இந்த வீடியோ வெளியிடப்பட்டுள்ளது. அதனுடன் வெட்டி எறிவேன் என்று கோஷம் போடும் சாதி வெறியாளர்களுடன் கூட்டணி அமைத்துக் கொண்டு சமூக நீதி பற்றி மற்றவர்களுக்கு வகுப்பெடுக்க கூச்சமாகவே இருக்காதா? அவர் ஒரு முறை மட்டும் அப்படி பேசவில்லை, ஒவ்வொரு முறையும் அப்படிதான் பேசுகிறாராம். இவரை கைது செய்து சிறையில் அடைக்காமல் தற்போது அவருக்கு நாமக்கல் தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டி போடும் வாய்ப்பை தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கொடுத்துள்ளார். இனியாவது இந்த வேட்பாளரை திரும்ப பெறுவாரா அல்லது ஆணவ கொலைகளை தூண்டுபவர்களுக்கு ஆதரவாக இருப்பாரா என்று பதிவிட்டுள்ளனர். ஆணவ படுகொலை செய்வேன் என்று வெளிப்படையாக பேசி தாயோடு சேர்த்து குழந்தையையும் கருவறுப்போம் என்று சாதி வெறியுடன் பேசிய ஜாதி வெறியர் ஒருவரை வேட்பாளராக போடுவது ஆபத்து என்றும் பலர் பதிவிட்டு வருகின்றனர். இவர் நாமக்கல் தொகுதியில் நிற்கக்கூடாது என எதிர்ப்பு கிளம்பியுள்ள நிலையில் திமுக தலைமை என்ன முடிவெடுக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.